நாங்க இங்க இருந்து தப்பிச்சு போனதே அரிதான். அந்த வெள்ளம் மட்டும் நைட்ல வந்திருந்தா எங்களை கண்டுபிடிச்சிருக்க முடியாது. பகல்ல இருந்ததோ ஒரு பத்து பசங்க இருந்ததோட காப்பாத்து.
இதெல்லாம் எடுத்து இந்த கடைக்கெல்லாம் வாட்டி கொடுத்து கட்டி ஆறு மாதம் தான் ஆகுது இந்த வீடே கட்டி. அதெல்லாம் வாரி வாரி கொடுத்த அப்படியே.
அம்பேத்கர், மாநில ஒருங்கிணைப்பாளர், விவசாயிகள் விடுதலை முன்னணி. இப்போ இந்த சம்பவம், இந்த வெள்ள சம்பவத்தை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, இந்த தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து அதுக்கு கீழே இருக்கக்கூடிய கிராமங்கள், குறிப்பாக இருவேல்பட்டு, காரப்பட்டு ரொம்ப வந்து முற்றிலும் வந்து பாதிக்கப்பட்டிருக்குது. இந்த வெள்ளம் என்பது வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னு சொன்னாக்கா ஒவ்வொரு ஆண்டும் பார்த்திங்கன்னா வந்து தண்ணி வரும், ஆனால் இப்படிப்பட்ட தண்ணி தான் வருது, கூடுதலான மழையினால் தண்ணி வந்து கூட வருது அப்படின்றது தான் வந்து அவங்க அப்படி நினச்சிருந்தாங்க. ஆனால் நிலைமை வந்து அப்படி கிடையாது. எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு பத்து நிமிஷம், அதிகபட்சம் இருபது நிமிஷத்துக்குள்ளே வந்து அப்படியே வந்து வெள்ளக்காடாக மாறிடுச்சு. குறிப்பாக வந்து நான் வந்து இங்கே எப்போதுமே வந்து நிலத்துக்கு வர மாதிரி வந்து போகும்போது இது வந்து இங்கே இந்த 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 இப்போ நீங்கள் நின்று இருக்கீங்க பாருங்கள், இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இது ஆறு மாதிரி காட்சி அளிக்குது. ஆனால் இது ஆறு கிடையாது, இது நிலம். ஏறக்குறைய கிட்டத்தட்ட இங்கேருந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு பார்த்திங்கன்னா இது எல்லாமே நிலம். இந்த நிலத்தில் வந்து மரவள்ளி போட்டிருக்காங்க, வேர்க்கடலை போட்டிருக்காங்க, நெல் நட்டுருந்தாங்க. எல்லாமே இன்றைக்கி வந்து இது வந்து மணல் மேடாக ஆயிடுச்சு. இதுக்கு என்ன காரணம்னு சொன்னாக்கா, முழுக்க முழுக்க வந்து இந்த வெள்ளம் என்பது அந்த அணையில் வந்து திறந்து விடப்பட்ட அந்த செய்தி இருக்குது இல்லையா, இந்த செய்தியை வந்து முறையாக வந்து ஜனங்களுக்கு வந்து போய் சேரல. எப்படி அது வந்து என்னென்னா திடீர்னு வந்து வந்து இந்த வெள்ளத்தை வந்து நேரடியாக பார்த்து தான் வந்து மக்கள் வந்து வெள்ளம் வருதுன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. இந்த வெள்ளம் வரும்போது அந்த சம்பவத்தை வந்து நேரில் அந்த மக்களோட இருந்து நான் பார்த்ததுனால சொல்கிறேங்க. அப்படியே வந்து ஒரு ஒரு அதாவது ஒரு மீட்ரு தண்ணி இருந்துச்சு, சில நிமிடங்களில் பார்த்திங்கன்னா நாலஞ்சு மீட்ரு தண்ணி வந்து உயர்ந்துருச்சு. குறிப்பாக இந்த காரப்பட்டு வலதுபுறமும் வந்து பார்த்திங்கன்னா வந்து வெள்ளம் போகுது, இடதுபுறமும் போகுது. குறிப்பாக ஒரு இரநூறு முந்நூறு கிராம வீடுகள் வந்து அப்படியே வந்து ஒரு தீவு மாதிரி நின்று போச்சு. இதில்
எல்லாருக்கும் வணக்கங்க. என் ஊ இது விழுப்புரம் மாவட்டம் திருவள்ளூர் வட்டம் காரப்பட்டு என்ற கிராமம் இது. அதாவது அன்றைக்கி வந்து திங்கட்கிழமை அதிகாலையில் ஒரு ஏழு ஏழரை இருக்கும் டைமு வந்துடுத்து தண்ணி. அதாவது வந்து தண்ணி இந்த வழியாக சூழ்ந்து வர ஆரம்பிச்சிச்சு. சூழ்ந்து வரும்போது நாங்கள் எல்லாம் இளைஞர்கள்லாம் சூ வந்து ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அணை கட்டிக்கிட்டு இருந்தோம். திடீர்னு என்று ம தண்ணி இந்த தெருவாலையும் அதிகமாக வந்து விட்டது. வந்ததுனால எங்களால் எந்த ஒரு பொருளையும் எடுக்க முடியல. எடுக்க முடியாத மணி ஒரு டைம் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு அடி கன நீர் தண்ணி அதிகம் வர மாதிரி அதிகரிச்சுக்கிட்டே இருந்து விட்டது. அதாவது ஒரு சுமார் ஒரு பத்து அடிக்கு மேலே தண்ணி ஒரு ஆளுக்கு நிற்க முடியாத அளவுக்கு தண்ணி வந்துடுச்சுங்க. இதால் எங்களால் எந்த ஒரு பொருளையும் எடுக்க முடியல. மறுநாள் காலையில் வரைக்கும் மணி ஏழு எட்டு மணி வரைக்கும் இங்கே தண்ணி எதுவும் வடியலை. அதுக்கப்புறமா தான் தண்ணி வடிஞ்ச பிறகு நாங்கள் எங்கள் இருக்கிற ஒரு ஒரு பொருளை காவந்து பண்ணலாம்னு வரும்போதும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, தண்ணி வருது தண்ணி வருதுன்னு பீதி கிளப்பி விட்டு மறுபடியும் மக்கள்லாம் அடை அலமோதின்னு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க.
நாங்க இங்க இருந்து தப்பிச்சு போனதே அருதான்.
இடமும் எங்களுக்கு இது மாதிரி இடம் இருக்கிறோம்.
அந்த அந்த வெள்ளம் மட்டும் நைட்ல வந்திருந்தா எங்களை கண்டுபிடிச்சிருக்க முடியாது. பகல்ல இருந்ததோ ஒரு பத்து பசங்க இருந்ததோட காபந்து பண்ணி இட்டுட்டு போனாங்க.
பகல்ல இருந்ததோடு எங்க ஊர் பசங்க வந்து எங்களை காப்பாற்று பண்ணாங்க.
அவங்களுமே இல்லைன்னா நாங்க கண்டுபிடிச்சிருக்க முடியாது.
தண்ணியில் தான் நாங்கள் அடிச்சுன்னு போயிருப்போம்.
எங்களை தண்ணியில தான் அடிச்சுட்டு போயிருப்போம்.
அவங்க எங்களை காப்பாற்று பண்ணாங்கன்னா
தண்ணி தண்ணி அது தெரியுது பாருங்க.
அந்த அரச மரத்துக்கு அந்த கட்டைக்கு பிடிச்சின்னு
தண்ணி நாங்க முழுகிட்டோம். நாங்க எங்களால போகவே முடியல. கயிறு கட்டிதான்
ரெண்டு அடி ஆள் அட்டை மட்டம் இருக்கும் தண்ணி.
தண்ணி எல்லாம் ஃபுல்லா கயிறு கட்டி தான் அண்ணாண்ட இட்டுட்டு போனாங்க. நாங்களாம் சுத்தமா முழுகிட்டோம், தெரியவே இல்லை, கால் வைக்க முடியல, தத்தளிச்சுக்கின்னு தான் போனோம்.
நடக்கல நாங்க கீழெல்லாம் எங்களால காலை வைக்க முடியல. ஆம்பளை எங்களை தூக்கின்னு போனாங்க உப்பு குட்டியால மேலே போட்டு ஏற்றிக்கின்னு போய் தான் அண்ணாண்டு விட்டாங்க.
அது மாதிரிதான் இட்டுட்டு போனாங்க.
நான் எங்களெல்லாம் நடக்க முடியல, கவுத்தை தான் பிடிச்சிக்கணும் போனோம்.
அறிவிப்பு எந்த அறிவிப்புமே இல்லை.
அந்த அறிவிப்பு இல்லாத தானே நாங்கள் விட்டுட்டு எல்லாத்தையும் நிற்கிறோம்.
அந்த இருந்தா இருந்தா கொஞ்சம் சேஃப்டி ஆயிருக்குமே.
பொருளை பூரா இறந்துட்டு
நாங்க அறிவிப்பு எங்களுக்கு தெரியாது. தண்ணி வரும், டேம்ல இருந்து வரும் ஆத்துக்கு, இந்த அளவுக்கு வராது. வரும் ஆத்துல அந்த சைடு தான் வீடு அளவு ஏறாது. எந்த ஒரு அறிவிப்புமே இல்லாம டேமை திறந்து விட்டு தான் அறிவிப்பு கொடுத்திருந்தா எங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே. கரண்ட் வசதி எதுவுமே கிடையாது, எங்களுக்கு எதுவுமே தெரியல.
இருந்தாலும் கரண்ட் இல்லை. மூணு நாளா நாங்கள் பார்க்கறதுக்கும் இல்லை. எங்களுக்கு தெரியாது. காலையில் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்ன தாங்க எங்களுக்கு தெரியும். அதில் நாங்கள் எதை எடுக்கிறது எதை போகிறது? நாங்கள் எங்கள் உயிரை காப்பது பண்ணுமா பொருளை பார்க்க முடியுமா? எதுவுமே நாங்கள் போயிடல. எங்கள் உயிர் தான் காப்பது பண்ணு ஓடி போய் மெத்தில் இறங்கணும். பார்த்தாலும் அப்படி சிட்டிக்கு தட்டுற நேரத்துக்கு தண்ணி வந்து நின்று.
நின்று போச்சு. இதில் பல் அதாவது இந்த இந்த மலட்டாற்று காப்புவானன்ற பகுதியில் வீடற்ற மக்கள், பட்டா இல்லாத மக்கள் வந்து வீடு கட்டியிருக்கிறாங்களா, அதில் அதில் ரெண்டு தெரு இருக்குது. அந்த ரெண்டு தெரு மக்களில் ஏறக்குறைய வந்து ஒரு எழுபதுலேருந்து எண்பது பேர் வந்து அந்த அந்த பள்ளத்து தெரு தெருவில் வந்து மாட்டிக்கிட்டாங்க. அப்போ அவங்களால வரவே முடியல. எட்டு மணிக்கு எட்டுலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே வந்து வெள்ளம் சூழ்ந்துடுச்சு. அந்த மக்கள் அப்படியே தான் வந்து வீட்டுக்குள்ளே முடங்கி போய் அவங்கவுங்க கொஞ்சம் உயரமாக இருக்கக்கூடிய மெத்தையில் ஏறிக்கிட்டு நின்றுக்கிட்டு வந்து ஐயோ குய்யோன்னு வந்து எல்லாம் கத்துறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மணி மூணு மணி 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 வரைக்கும் அவங்களுக்கு வந்து உயிர் உத்தரவாதம் இல்லாத வந்து இது தொடருது. அப்புறம் நாம் என்ன பண்ணணும்னு சொன்னால், அமைப்பு சார்பாக சில இளைஞர்களை வச்சுக்கிட்டு அவங்கள எப்படி வந்து நம்ம வந்து ஒரு கயிறை கட்டியாவது மீட்டணும்னு சொல்லிட்டு ஒரு பத்து பதினஞ்சு இளைஞர்கள் வந்து அந்த தெருவுக்கும் இந்த தெருவுக்கும் வந்து கம்பத்தில் வந்து கயிறை போட்டு முதல் முறையாக வந்து நம்ம அந்த ஒரு முயற்சி எடுக்கிறோம். அப்படி எடுக்கிற பொழுது என்னென்னு சொன்னாக்கா அது வந்து தோல்வி அடையுது, முடியல, எல்லாரையும் பெரட்டிட்டு போகுது. அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல போயிட்டு கயிறை போட்டு இந்த தெருவுக்கு அந்த தெருவுக்கு வந்து கயிறை போட்டு ஏற ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு நீர் நூறு மீட்டர் இருக்கும். நூறு மீட்ரு நீட்டுக்கு அந்த அளவுக்கு வந்து கயிறை போட்டு அப்புறம் அந்த எழுபது எண்பது மக்களை ஏறக்குறைய மூணு மணியிலேருந்து ஏழு மணி வரைக்கும் ஒருத்தர் ஒருத்தர் குழந்தைகள், வயசானவங்க, பெண்கள் அப்படி அப்படியே தோலுலையும் அப்படியே வந்து சுமந்து கொண்டு வந்து சேர்த்துது. இது இது ஒரு பக்கம் இருக்க, இந்த இந்த தருணத்தில் இந்த ஒம்பது மணிக்கு இந்த வெள்ளம் ஆரம்பிச்சுது.
மூணு மணி வரைக்கும் வந்து எந்த விதமான வந்து அவங்களுக்கு முதல் உதவியோ உணவோ தண்ணியோ எதுவுமே கிடையாது. அப்போ நாம் என்ன பண்ணுறோன்னு சொன்னாக்கா, இங்கே இருக்கக்கூடிய வந்து அந்த மாதிரி வந்து த ஒரு தன்னார்வமாக இருக்கக்கூடிய இளைஞர்களை வச்சுக்கிட்டு நியாய விலை கடையில் இருக்கக்கூடிய அரிசியை வந்து பூட்டை உடச்சி அந்த அரிசியை எடுத்து முதல்ல வந்து ஒரு வெண்பொங்கல் மாதிரி செஞ்சு அந்த மக்களுக்கு எல்லாருக்கும் வந்து நம்ம வந்து கொடுத்தோம். கொடுத்து அன்றைக்கி இரவு பார்த்திங்கன்னா எப்போ வேண்டுமானாலும் வந்து வெள்ளம் வந்து கூடுவோம், இன்னும் மொத்த ஊருமே வந்து காலி பண்ணிட்டு போயிடுமோன்ற அந்த அச்சத்தில் தான் எல்லாருமே உறங்கிட்டு இருந்தோம். அப்புறம் இதுக்கிடையில் வந்து நான் இண்டிவிஜுவலாக நான் ஒரு டீமில் போயிட்டு ஒரு குடும்பம் சுத்தமாக அது ஒரு தனியாக ஒரு குடும்பம் மாட்டிக்கிச்சு. நாங்கள் போயிட்டு கயிறு கட்டி ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு அஞ்சு பேரை வந்து மீட்டு எடுத்துகிட்டு வந்தோம். அவங்க உயிர் பிழைச்சா போதுன்னு வந்துட்டாங்க. ஆனால் அவங்க குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா முப்பது பவுன் நகை, ஐம்பதனாயிரம் ரூபா பணம், மாடு எல்லாமே அப்படி அப்படியே நின்று போச்சு. அவங்களை இட்டுன்னு போயிட்டு நம்ம ஒரு இடத்துல வந்து அவங்கள பாதுகாப்பு கொடுத்தா கூட அவங்க அழுதுகிட்டே இருந்தாங்க. அப்புறம் நம்ம என்ன பண்ணோம், உடனே வந்து ஒரு ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்கு வந்து திரும்பவும் வந்து அவங்கள அழைச்சின்னு போயிட்டு அந்த இடத்துல தண்ணி வந்து கொஞ்சம் குறையுது. குறையுது போது மறுபடியும் அவங்க என்னென்ன பொருள் வச்சாங்களோ அதெல்லாம் வந்து திரும்ப எடுத்துகிட்டு வந்து அவங்கள வந்து ஒப்படைச்சி வச்சு கொஞ்சம் நிம்மதியானாங்க. ஆனால் விடிஞ்ச பிறகு எல்லாமே ஒரு பெரிய ஒரு அப்படியே வந்து என்ன சொல்கிறது, மொத்தமாக ஊரையே காலி பண்ணிவிட்டு இந்த மக்கள் வந்து பரிதபிச்ச நிலம் இருக்கு இல்லையா, எதுவுமே கிடையாது. ஒரு ஒரு அதிகாரி வரல, ஒரு ஊராட்சி மன்றம் செயல்படல, உள்ளூருக்கூடிய திமுக காரங்க வந்து சாதாரணமாக எப்போதும் போல் ஜனங்க மூலியம் பேசுறது அப்படி தான் இருந்த ஒழிய எந்த விதமான இதுவும் கிடையாது. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா வந்து அந்த தேசிய நெடுஞ்சாலையில் வந்து ஒரு மிகப்பெரிய சாலை மறியல் நடக்குது. அந்த சாலை மறியல் நடந்து அதுக்கப்புறம் வந்து அதை வந்து ஒழுங்குபடுத்திட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே arasur அந்த அக்கம் பக்கம் இருக்கிற கிராமம் தான் வந்து பாதிப்புன்றதோட வந்து அதிகார வர்க்கம் அதோட திரும்பி போயிடுச்சு. அப்புறம் இந்த ஊரில் காரப்பட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து நம்ம ஊரை பற்றியே வந்து செய்தியே போகல அப்படின்ட்டு வந்து எல்லாரும் திரண்டு வராங்க. அவங்களுக்கு நம்ம வழிகாட்டு கொடுக்குற அடிப்படையில் போயிட்டு அந்த சாலை மறியலை வந்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து எல்லாரையும் ஒரு இடத்துல கூட்டி வச்சு பேசுகிறோம். ஏன்னா நாலு மணி நேரம் சாலை மறியல் நடந்திருக்குது. அது ஏன்னா ஒரு முக்கியமான தேசிய நெடுஞ்சாலையாக இருக்கிறதுனால திரும்பவும் சாலை மறியல் பண்ணால் வந்து ஒரு ஒரு ஏதாவது வந்து ஒரு அசம்பாவிதம் நடந்துடும். அதனால் நம்ம ஒரு கட்டுப்பாட்டின் அடிப்படையில் நம்ம கோரிக்கையும் நிறைவேற்றுவோம், அதே சமயத்தில் நம்முடைய நோக்கத்துக்காக நம்ம போராடுவோம், கட்டுப்பாடாக இருக்கணும்னு சொல்லிட்டு சொன்ன அடிப்படையில் வந்து இளைஞர்கள் வந்து கட்டுப்பட்டு இருந்தாங்க. நம்ம வந்து முதல்ல ஒரு எச்சரிக்கை ஆர்ப்பாட்டம் மாதிரி தேசிய நெடுஞ்சாலை ஓரத்தில் வந்து முதல்ல பண்ணோம். அப்படி பண்ணது வந்து காவல்துறை வந்து முதல்ல வந்துருச்சு. காவல்துறை வந்து அதாவது ஆய்வாளர் வந்து நாங்கள் வந்து அதிகாரிகளை வர வைக்கிறன்ற மாதிரி பொதுவாக எப்போதும் பேசுகிற அந்த பாணியிலே பேசிகிட்டு இருந்தார். உடனே திரும்ப இளைஞர்கள் வந்து தேசிய நெடுஞ்சாலையில் வந்து உட்கார ஆரம்பித்தாங்க. ரெண்டு நிமிடத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா வந்து மாவட்ட இப்போ அதாவது காவல்துறை கண்காணிப்பாளர் வந்து ரெண்டு நிமிஷத்தில் வந்து நாங்கள் வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அந்த கோரிக்கை நிறைவேற்றணும்னு சொன்னாங்க. கோரிக்கையெல்லாம் கிடையாதுங்க, கலெக்டர் வரணும், நேரடியாக பாதிக்கப்பட்ட இடத்துக்கு வரணும், வந்தால் தான் நாங்கள் இதை விட்டு எழுந்திருப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னபோது அவங்க நான் வந்து ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாரும் வந்து ஓரமாக வந்து ஒதுங்கி போனோம். ஆனால் அவங்க வந்து ஒரு இருபது நிமிஷத்தில் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து வர வச்சாங்க. அந்த தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து இந்த காரப்பட்டு கடமடை பகுதி என்பது ரெண்டு கிலோமீட்ரு. இந்த ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கும் அவர் வர நேரத்தில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதாவது என்ன சொல்கிறது, முட்டிக்கால் அளவுக்கு தண்ணி. அந்த தண்ணியில் தான் அவரும் நீந்தி வந்தார். எல்லா இடத்துலையும் பா பா பார்வையிட்டார். பார்வையிட்டு வந்து எல்லாருக்கும் நான் வந்து உரிய வந்து அதுக்கான என்ன செய்யணுமோ அதை செய்யலான்னு சொல்லிட்டு அவர் போயிருக்காரு. மொத்த விவசாய பகுதியை வந்து அவருக்கு காமிக்க முடியல. ஏன்னு சொன்னாக்கா ரெண்டு மூணு மணி நேரம் அப்படின்றது வந்து அவரால் வந்து முடியல. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு நாமளும் வந்து என்ன சொல்லி வாக்குறுதி கொடுத்தாருன்னா, விவசாயத்தெல்லாம் வந்து நான் வந்து அந்தந்த துறையை சேர்ந்தவங்களை வந்து நேரடியாக வந்து உங்களுக்கு லிஸ்ட் எடுத்து அந்த வந்து அந்த நட்டை ஈட்டை வந்து வழங்குறோம் அப்படின்றது வந்து அவர் சொல்லிட்டு போயிட்டார். அப்போ
இதுக்கப்புறமா இருக்கிற பொருள்லாம் எடுத்து வச்சுட்டு நாங்களாக போய் ஈரோல்பட்டுன்ற சாலை ரோ பைபாஸில் ம மறியல் பண்ண பிறகு தான் டிஜிபி சாலையில் வரும்போது தான் அவங்க எல்லாமே வர ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் ஒருத்த ஒருத்தவங்களாம் வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்களே கோசம் இது வரைக்கும் ஒரு எந்த ஒரு நிலைப்பாடும் சரியாக உனக்கு வீடு தரேன், எங்கள் போன பொருளை எடுத்து தரேன், அது தரேன், இது தரேன்னு சொல்கிறாங்களா கோசம் இது வரைக்கும் சரியான நிலைப்பாடு எந்த ஒரு அறிக்கையும் வரவில்லை. இந்த காரப்பட்டு இருக்குதுன்றதே நாங்கள் சாலை மறியல் பண்ண பிறகு தான் தெரியுது. இல்லாட்டானா பாதி பேருக்கு தெரியவே இல்லை. இது காரப்பட்டு எங்கே கேட்டால் முன்னாடியே பைபாஸ் ரோட்டில் இருக்குது தான் காரப்பட்டு, பைபாஸ் ரோட்டிலே தான் இருக்குது காரப்பட்டு. இப்போ காரப்பட்டு எங்கே இருக்குதுன்னு கேட்டால் காரப்பட்டு இல்லை, அது நல்லா தான் இருக்குது. வரவங்கிட்ட எல்லா அதிகாரிகிட்டையுமே சொல்லி திருப்பி அனுப்பிச்சிடுறாங்க. நம்ம சாலை மறியல் பண்ணா பிறகு தான் அந்த காரப்பட்டு எங்கே இருக்குதுன்னு வந்து எல்லா அதிகாரிங்க அன்னைக்கு மட்டும்தான் அதிகாரிங்க வந்தாங்க. நேற்று வந்தார் ஏவாவேல் வந்து அங்கேயே நிவாரண நிதி பொருளை கொடுத்துட்டு அவர் போயிட்டார். பாதிக்கப்பட்ட இடத்துக்கு வந்து பார்த்து கொடுக்கணுன்ற நோக்கம் இல்லை, நாங்கள் வந்து பார்த்துட்டோம்ல, கட்சிக்காரங்க நாங்கள் பார்த்துட்டோன்ட்டு சொல்லிட்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் எப்போ வருவாங்க, இதுக்கு மேலே எப்போ வருவாங்கன்றது நம்மளுக்கு தெரியல.
அந்த அடிப்படையை சீர் செய்ய இந்த கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு முன் வருமா என்னன்னு தெரியல. எல்லாமே மல்லாட்டை பயிர் போட்டோம், மல்லாட்டை பயிரெல்லாம் போட்டு எல்லாமே அழுகி போச்சு. அந்த அடிப்படையில் கேட்கறதுக்கு ஒரு நாதி வரல. அதனுடைய நிபந்தனை வந்து கொடுக்கறதுக்கு இந்த கவர்மெண்ட் முன் வருமா? அதனுடைய நிலையை உங்ககிட்ட கேட்குறேன். நீங்கள் வந்து எடுத்து வரது நாலு பேருக்கு கவர்மெண்ட் அனுப்புகிற ஒரு நிலையை நீங்கள் உருவாக்கினா தான் நாங்கள் பாதிக்கப்பட்ட இழப்புக்கு எங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது கொடுக்கறதுக்கு ஒரு உதவி பண்ணுவாங்களா? அதனுடைய நிலையை பார்க்குறேன் சார். பாருங்கள், இது ஆறு கிடையாது, இது வந்து விவசாயம் பண்ணுற நிலம். இந்த விவசாயம் பண்ணுற நிலத்தில் வந்து நாங்கள் பார்க்குறவங்க பூரா இது ஆறுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் மல்லாட்டை பயிர் போட்டு எல்லாம் செடி செடியாக வந்து மரளி போட்டோம், மரளி மல்லாட்டை போட்டோம். இதனுடைய நிலம் பார்க்கும் பார்க்கும்போது உங்கள் கண் பார்வைக்கு பார்க்கும்போது பூரா பார்த்தா இது எல்லாம் மண்ணெல்லாம் தெரியும். ஆனால் அது விவசாய நிலம். எந்தனுடைய சம்மந்தப்பட்ட அதிகாரி வந்து இந்த பக்கத்துலேருந்து ரோடு துண்டிக்கு படத்துலேருந்து யாரும் வந்து பார்க்கல. பார்க்கறதுக்கு கேட்டால் செய்வாங்க போங்க செய்வாங்க போங்கன்னு சொல்லுவாங்க. நாங்களும் கேட்டு கேட்டு பார்த்து எங்களுடைய சொந்த செலவில் வந்து எங்களுடைய முயற்சியில் நாங்கள் இதனுடைய காரியத்தை நாங்கள் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வழிபாட்டை வந்து மறித்து கொடுக்கலான்ற போது ஒரு நடவடிக்கை எடுக்கிறோம் ஐயா.
எவ்வளோ நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க, எவ்வளோ முதலீடு போட்டீங்க, என்ன லாஸ் ஆயிருக்கு உங்களுக்கு?
ஐயா இதில் குறைஞ்சபட்சம் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் முதலீடு போட்டோம் ஐயா. இங்கே வந்து சராசரி ஒரு அஞ்சு ஏக்கரு ஐநாங்க இருபது ரெண்டு லட்ச ரூபாய் ஒரு முதலீடு போட்டோம் ஐயா. எல்லாம் வந்து மல்லாட்டை பயிர் தான். ஒரு கிலோ வந்து இரநூத்தி அறுபது ரூபாய் இரநூத்தி நாற்பது ரூபா கிலோ பயிர் வாங்கி வந்து போட்டோம். இன்றைக்கி போட்ட கூலியிலேருந்து எல்லாம் கணக்கு பண்ணல, வாங்கிட்டு வந்து போட்ட முதல்ல தான் நாங்கள் கணக்கு பண்ணோம். எங்கள் உழைப்பை நாங்கள் வந்து கணக்கு போடல. இன்றைக்கி அந்த நிலையெல்லாம் பா சீர் செய்கிறதுக்கு எதுக்கு எங்களுக்கு எதுவும் ஈடு கொடுக்க முடியாது. அந்த கவர்மெண்ட்டுக்கிட்ட போய் கேட்டாலும் தர மாட்டாங்க. அந்த அடிப்படையில் பார்த்தா பார்த்தா இது ஆறு மாதிரி தெரியுது, இதெல்லாம் கிடையாது. இது பூரா பார்க்குறதுக்கு உங்கள் கண் பார்வை பார்க்கறதுக்கு பூரா எல்லாமே கண்ணு கட்டின தூரம் பூரா பார்த்தா விவசாய நிலம் தான் இது.
இன்றைக்கி இந்த கவர்மெண்ட்டுக்கிட்ட நீங்கள் எப்படியாவது சொல்லி ஏதோ ஒரு நல்ல காரியத்துக்கு ஒரு முன் வந்து நீங்கள் செஞ்சு கொடுங்க ஐயா.
போயிட்டார். அப்போ நாம் வந்து என்ன இதை எப்படி நம்ம பார்க்குறோம்னு சொன்னாக்கா, இப்போ இந்த இடம் வந்து ஏறக்குறைய வந்து ஒரு அரை நூற்றாண்டு காலத்தில் வந்து இது இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஐம்பது ஆண்டு காலமாக உழைப்பை செலுத்தி இதே மாதிரி ஆறாக இருந்த பகுதியில் வந்து களிமண் வண் வண்டலை நிரப்பி இதெல்லாம் நிலத்தை வந்து பக்குவப்படுத்தின இடம் இது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா மொத்தமாக வந்து இது மறுபடியும் வந்து மணல் மேடாயிடுச்சு. இந்த ஐம்பது வருஷத்தினுடைய உழைப்பு போயிடுச்சு. இந்த இந்த இங்கே இந்த நிற்கிற இடம் வந்து நம்முடைய ஆதரவாளர் இடம் இது. இந்த இடத்துல மரவள்ளி வேர்க்கடலை போட்டுது. ஐம்பதனாயிரம் ரூபாய் வந்து மூணா நாளே வந்து காலி ஆயிடுச்சு. இவங்களாம் இதுலேருந்து எப்படி வந்து மீட்க முடியும், மீளுவாங்க அப்படின்றது வந்து ரொம்ப வந்து ஒரு கோரமான சம்பவமாக இருக்குது. இந்த இது நெடுக்கள் கிட்டத்தட்ட வந்து அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா வந்து எல்லா நிலமும் ம மணிலா பயிர், மரவள்ளி, நெல் எல்லாமே வந்து பாதிச்சிடுச்சு. இது ஒரு பக்கம் இருக்க, இது இந்த வீடு இருக்குது இல்லையா, இந்த குடியிருப்பு பகுதி என்பது ரெண்டு தெருவுமே இந்த வன பாதுகாப்புன்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல தான் அவங்க வீடு கட்டுங்கிறாங்க. என்னன்னு காரணம்னு சொன்னாக்கா இவங்களுக்கெல்லாம் வந்து பட்டா கிடையாது, இடம் கிடையாது, வேறு வழி இல்லாத வந்து இவங்க வந்து வந்து கட்டினுக்கிறாங்க. எல்லா வீடும் வந்து சேதாரணம் ஆயிடுச்சு. அவங்க குடும்பத்தில் இருந்த ஆடு, மாடு, கோழி, சில பொருட்கள் எல்லாமே அடிச்சுட்டு போயிடுச்சு. அவங்களுடைய உழைப்பும் பார்த்தா அது மாதிரி வந்து இருபது முப்பது ஐம்பது ஆண்டு காலம் உழைப்பு சேமித்து வச்சுது எல்லாமே இன்றைக்கி வந்து பறி போயிடுச்சு.
வந்து ஒரு எட்டு மணிக்கு தான் அந்த தண்ணி வந்து சார். அங்கேருந்து வரக்குள்ளே வரக்குள்ளே நாங்கள் அங்கேருந்து அந்த பக்கம் தான் தண்ணி போவோம் எங்களுக்கு. இந்த பக்கம் தண்ணி ஏறாது எங்களுக்கு. அதனால் நாங்கள் அப்படியே இப்போ இதாக இருந்துட்டோம். அப்படியே ஒரு ஒம்பது மணிக்கெலாம் தண்ணி வந்து பூரா ஒரு பத்தாயிரம் அட்டை அடிக்கணும். அட்டை பூரா அடிச்சிக்கின்னு மண்ணெல்லாம் அறுத்துக்கின்னு இந்த நாற்று ஒரு அட்டை டே, இந்த டே தான் விவசாயம் ஒரு நாற்று வரது.
என்ன அட்டை அது? விவசாய நாற்று.
ஒரு பத்தாயிரம் அட்டை அடி சுத்தமாக அடிச்சு ஓடி போச்சு. நாங்கள் ஒரு ரெண்டு பேர் தான், நானே எங்கள் அம்மா கூட்ட அம்மா தான் ஓடி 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 போய் முடியல எங்களால். கடைசி காட்டில் எங்களால் மிஷின் எல்லாம் எடுத்து இந்த கடற்கடலை வாட்டி கொடுத்து கட்டி ஆறு மாதம் தான் ஆகுது இந்த வீடே கட்டி. அதெல்லாம் வாரி வாரி கொடுத்து அப்படியே
ஏதாவது கவர்மெண்ட்லேருந்து யாராவது பார்த்தாங்களா, வந்து ஆய்வு பண்ணாங்களா?
என்னென்னு பார்த்து பார்த்துட்டு அப்படியே பா அங்கேருந்து பார்க்குறாங்க, வெளியெல்லாம் பார்க்கல வந்து அப்படியே
ஆ, நீங்கள் ஏதாவது மனு கொடுத்துருக்கீங்களா? அந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கணும், எங்களுக்கு வசதி வசதி இல்லை அந்த மாதிரி கேட்டிருக்கீங்களா?
இன்னும் நம்ம கவர்மெண்ட் யாரும் வந்து எடுக்கலை எடுக்கலை.
இன்னும் எடுக்கல.
பறி போயிடுச்சு. அப்போ இந்த அரசு என்பது வந்து அவங்களுக்கு வந்து நிரந்தரமாக வந்து வாழறதுக்கு காங்கிரீட் வீடு வந்து கொடுக்கணும், அந்த இடத்த வந்து பட்டா போட்டு கொடுக்கணும். இல்லாட்டி மாற்று இடத்துலையாவது பட்டா வாங்கி கொடுக்கணும்னு சொன்னாக்கா இதை மாதிரி ஒவ்வொரு முறையும் வந்து அவங்க வந்து இந்த மாதிரி அபாயத்தை சந்தித்து செத்து போகிறதுக்கு தான் உதவ முடியும், வேறு எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றது தான் வந்து நான் விவசாயத்தை பொறுத்த அளவுக்கு என்னென்னு சொன்னாக்கா வந்து இந்த அரசு வந்து எல்லாருக்கும் அதாவது வந்து சராசரியாக, ஏன்னா கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒட்டு மொத்தமாக வந்து அஞ்சு மீட்ரு தண்ணி போகுதுன்னு சொன்னாக்கா மொத்தமாக நிலம் வீடு கீடு எல்லாமே சேதாரணமாயிடுச்சு. அதை நேரடியாக பார்வையிட்டு ஒரு ஏக்கருக்கு சராசரி பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரமோ, வீடை இழந்தவங்களுக்கு வந்து ஒரு லட்சமோ, அந்த வாழ்க்கையை தொடங்குறதுக்கு வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து பத்தாயிரம் கொடுத்தால் மட்டுமே இந்த மக்கள் வந்து அடுத்த கட்ட வாழ்க்கையை வந்து தொடங்க முடியும். இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றதான் வந்து வந்து நிலைமையாக இருக்குது. இந்த வெள்ளம் வந்த நிலைமை இது அந்த சூழல் இருக்குது இல்லையா. நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் எனக்கு வந்து எட்டு வயசு அப்போ வந்து வெள்ளம் வந்தது. வெள்ளம் வந்தப்போ எல்லா கிராமங்கள்லையும் தண்டோரா போட்டாங்க. எனக்கும் அந்த தண்டோரா போட்ட தெரியும். ஆனால் இப்போ இந்த வெள்ளம் வந்ததை எங்கள் ஊர் மக்கள் மட்டும் இல்லை, எங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய ரெண்டு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை பார்த்து தான் வெள்ளம்னு தெரிஞ்சாங்களே ஒழிய எந்த அறிவிப்புமே கிடையாது. அறிவிப்பு மேலே கொடுத்தாங்க, அங்கே வந்து அணையில் இருக்கிறவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அது வட்டாட்சியர், அடுத்தது வந்து ஆணையர், இந்த மாதிரி கூட வந்து எந்த அதிகாரிகளும் வந்து அந்த முறையாக வந்து இறக்குமதி பண்ணல. மக்கள் தான் வந்து தண்ணி வெள்ளம் வருது வெள்ளம் வருதுன்னா அந்தந்த ஊரில் வந்து தெரு தெருவாக ஓடி வந்து சொன்னாங்களே ஒழிய அதிகாரிகள் வந்திருக்கணும். காரை எடுத்துகிட்டு வந்து ஒரு ஒரு நிமிட கணக்கில் வந்து காரை எடுத்துகிட்டு வந்து வெள்ளம் வருதுன்றது கூட சொல்லலை, முறையான தகவல் கிடையாது. இதுதான் ஒட்டுமொத்தமான அழிவுக்கு என்ன காரணம்னா, இந்த கீழ்நிலையில் இருக்கக்கூடிய இந்த அதி இடைநிலையில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து இந்த தகவல் பரப்பன முறை ரொம்ப ரொம்ப மோசமாகவும் மெத்தனமாகவும் நடந்ததனுடைய விளைவாக தான் இந்த வந்து இந்த ஒரு பெரிய வெள்ள சேதத்தை வந்து மக்கள் வந்து அனுபவிக்க வேண்டிய நிலைமைக்கு போச்சு அப்படின்றத என்னால் பதிவு பண்ண முடியும்.
வந்து வான வானிலையில் வந்து இந்த இந்த அளவுக்கு இன்றைக்கி இந்த இந்த பகுதியில் வந்து இப்படி மழை பெய்ய போகுது போகுதுன்ற ஒரு அறிவிப்பும் இல்லாத அரசு தரப்புலையும் வந்து இவ்வளோ டேங்கில் வந்து இவ்வளோ தண்ணி வந்து திறக்கிறேன்னு சொல்கிற ஒரு நிலைப்பாடு இல்லாத அதனால் வந்து இவ்வளோ அதிகரித்து இன்றைக்கி வந்துருக்குது தண்ணி. இந்த தண்ணி தண்ணின்னு சொன்னால் அளவு அளவுக்கு மிஞ்சின தண்ணி. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் வந்து பாதிப்புன்னு சொல்லி பார்த்தா இருபது பட்டு தனியால் மட்டும் கா வந்து காரப்பட்டு இங்கே தான் வந்து நிறையான பாதிப்பாக வீடுகள் மற்ற இதெல்லாம் சேதாரமானதாக சொன்னால் இந்த பகுதி தான். ஆனால் மற்ற பகுதியெலாம் கூட கொஞ்சம் மேலே தனியேறி இருக்கலாம். ஆனால் இந்த இங்கே இங்கே வர அரசு இது வரைக்கும் இந்த இந்த பாலத்தை வந்து இது வரைக்கும் பண்ணலைங்க. அதே அமை அந்த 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 அம அமைச்சர் செயல்படுற இதில் வந்து பார்த்திங்கன்னா செருமதெல்லாம் பார்த்திங்கன்னா குறிப்பாக அதை குறிப்பிட்டு சொல்லணும்னு சொன்னால் செருமதில் வந்து மறுநாளே நிமிஷம் கணக்கில் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த இந்த பகுதியை வந்து செவியை சாய்க்காத பண்ணலை. இவ்வளோ ஆனால் பிறகு இன்றைக்கி அஞ்சு ஆறு நாளாக வந்து எந்த வேலை எந்த வேலையும் வந்து மக்கள் போகிறதுக்கு வழி இல்லை. இங்கே உள்ளூரில் தான் மடங்கிக்கின்னு கிடக்குறாங்க, சாப்பாட்டுக்கு வழியில் கிடக்குறாங்க. இதை வந்து அரசு வந்து ஏதோ பப்ளிக்காக என்ன பண்ணுறாங்கன்னா எங்கே மெயினாக வந்து ரோடு இருக்குதோ அந்த ரோட்டில் மட்டும் வந்து ச சமைச்சு அப்படி விநியோகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒழிய பாதிக்கப்பட்ட இடத்துல அந்த பகுதியில் கொண்டாந்து சமைச்சு அவங்களுக்கு கொடுப்போம் போன்ற ஒரு நிலை நிலைப்பாடும் இல்லைங்க. அந்த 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 கட்சிக்காரன் அந்த மாவட்ட செயலர் அவர் இவருன்னு சொல்லி சொல்லிவிட்டு அங்கே எங்கெங்கே பப்ளிக்கு எந்த ரோடு ரோட்டு மார்க்கமாக இப்போ arasur மெயின் ரோடு இருக்குன்னா அங்கே, இல்லை குமாரமங்கலம் மெயின் ரோடு இருக்குன்னா அங்கே, அது மாதிரி பண்ணிக்கிறாங்களே ஒழிய உள்ளுக்குள்ளே இருக்கிற கிராமத்துக்கு இது வரைக்கும் எந்த சப்ளையும் எதுவும் வந்து வரலைங்க. இந்த அரசு அரசோ மற்ற இல்லை எந்த கட்சிக்காரங்களோ வந்து இங்கே வந்து எந்த நிலையும் வைக்கிறது கிடையாது. ஏதோ தன் தொண்டு நிறுவனம், ஏதோ துண்டு துண்டாக இருக்கிற ஒரு அமைப்புகள், இப்படியாப்பட்டவங்க தான் வந்து ஊர் உள்ள ஏதோ செயல்பட்டு ஏதோ பண்ணுறாங்களோ ஒழிய கஞ்சி காசு கிஞ்சி காசு கொடுத்தாங்களே ஒழிய வேறு எதுவும் இந்த இந்த வந்து இந்த பகுதியில் வந்து அர அரசனுடைய நிலைப்பாடு இந்த இந்த பகுதியில் எதுவுமே இல்லைங்க. இதுதான் மெயினான ஒரு விஷயமா பார்க்குறோங்க. இது வந்து சீக்கிரம் ஒரு ஒரு நிலை எடுக்கணும்னு சொல்லி கேட்டேன்.
அரசனுடைய அணுகுமுறை நிலைப்பாடு அப்படின்றத நம்ம வந்து ஒப்பிட்டு சொல்லணும்னு சொன்னாக்கா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து சென்னையில் வந்து ஒரு மிகப்பெரிய வெள்ள பாதிப்பு வந்தது. குறிப்பாக வந்து செம்பரம்பாக்கம் ஏரி. அந்த செம்பரம்பாக்கம் ஏரி என்றதை வந்து கூட பார்த்திங்கன்னா வந்து திட்டமிட்டு அது வந்து தேங்க விட்டு எந்த விதமான தகவலும் இல்லாமல் திறந்து விட்டதுனால தான் வந்து அங்கே வந்து கிட்டத்தட்ட வந்து நூறு நூற்றி ஐம்பது பேருக்கு மேலே வந்து இறந்து போனாங்க. ஆனால் அந்த இறப்புக்கும் அந்த பாதிப்புக்கும் நாடு முழுக்க குறிப்பாக வந்து பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. அப்படி பேசப்பட்டதுக்கு என்ன காரணம், அங்கே வாழக்கூடியவங்க எல்லாரும் மேட்டுக்குடி மக்கள்ன்றதால வந்து ஊடகங்களில் பரபரப்பாக வந்து பேசப்பட்டது. ஆனால் அதே பாதிப்பு தான் இன்றைக்கி இங்கே நடந்திருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த இந்த பாதிப்பை ஊடகங்கள் அப்படியே வந்து முடக்கிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம், குறிப்பாக வந்து சாதாரண எளிய ஏழை மக்கள், சின்ன குறு விவசாய மக்கள் வாழறதுனால இது ஒரு பெரிய அளவுக்கு வந்து வீச்சாகவே இந்த வந்து இந்த செய்தியே வந்து போகலை அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். அடுத்தது வந்து இந்த மாதிரி சம்பவத்தை வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து இது மாதிரி வந்து சந்தித்து வந்து இந்த மக்கள் வந்து வாழ முடியுமானா கட்டாயம் வாழ முடியாது. இது தெரியுது. இது இது வந்து இந்த மாதிரி வெள்ளம் வந்தால் இந்த வந்து இது வந்து ஒரு நீர்வழி பாதையை ஒட்டி இருக்கக்கூடிய கிராமங்கள் இது வந்து சரியாக இருக்குதா, எல்லா வாய்க்காலும் பராமரிக்கப்படுதா, ஒவ்வொரு ஆண்டும் தூர்வாரப்படுதா அப்படின்றது வந்து அரசு வந்து இது வந்து எடுத்துக்கவே இல்லை, கவனத்தில் எடுத்துக்கல. அதனால் வந்து விளைவு தான் இது. அதனால் இது வந்து ஒரு அனுபவமாக வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த தேசிய நெடுஞ்சாலையில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வரக்கூடிய அந்த பாலம்னு சொல்கிறேன் இல்லையா, அதனுடைய கண்ணுலாம் பத்தாது. அதை இன்னும் உயரப்படுத்தணும், இன்னும் கண்ணுகளை வந்து கூட்டணும். அங்கே வந்து பெரிய ஒரு மதகை வச்சு கூடுதலாக வந்து எந்த பக்கம் தண்ணி திறந்தால் வந்து பாதிப்பு குறையுமோன்றது அந்த மதகை வச்சு அதை குறைக்கணும். இந்த மாதிரி ஏற்பாடெல்லாம் வந்து வந்து அரசு செய்யலைன்னு சொன்னாக்கா இந்த பாதிப்பை வந்து நம்ம வந்து தொடர்ந்து நம்ம வந்து அனுபவிக்கிற மாதிரி வந்து போயிடும் அப்படின்றது தான் வந்து ஒரு நிலைமையாக இருக்குது.